இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகம் வந்து வெண்சாமரை யோகம் அப்படின்னு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஜாதகம். அதாவது லக்னத்தில் சிம்ம லக்னம், ரிஷபராசி, லக்னத்தில் சுக்கிரன் இருக்கார். அதே போல் இந்த சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோ உங்களுக்கு பதினோராம் பாவத்து சாரி பத்தாம் பாவத்தில் சந்திரன் உச்சமாக இருப்பார். பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனும் புதனும், பன்னெண்டில் குரு இருக்கார். எப்பயுமே சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் சுபகிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உபய சரி யோகம்னு பேர். இந்த யோகம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் வெண்சாமரை யோகம்னு பேர். யாரோட ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கோ உங்களுக்கு வந்து எதிரிகளை பந்தாடக்கூடிய தன்மை, பேச்சு, புகழ், திறமை எல்லாம் இருக்கும். சிம்ம லக்ன ரிஷபராசி, லக்னாதிபதி சூரியனுடன் புதன் சேர்க்கை பெற்று ஆட்சி வீட்டில் அமையப்பட்டக்கூடிய அமைப்பு. சூரியனுக்கு பன்னிரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற சந்திரன். அதே சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப உங்களுக்கு இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவும் முன்னும் பின்னும் இருக்கும் பொழுது இது வெண்சாமரை யோகம் என்று சொல்லப்படக்கூடிய மிக யோகமான ஜாதகம்.